குழந்தை இல்லை என்று திட்டவட்டமாக தெரிந்த உடனே சில பேர் என்ன செய்வாங்க வளர்த்தா என்ன அதாவது இந்த ஆணுக்கும் குழந்தை இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது மருத்துவ ரீதியா அல்லாவுடைய குதிரத்துல மாறியும் நடக்கலாம் பெண்ணுக்கும் குழந்தை உருவாகாது என்று திட்டவட்டமாக மருத்துவம் சொல்லுகிறது இப்ப இந்த நேரத்துல ஒரு குழந்தைன்னு கொஞ்சம் ஆசைப்படுவாங்க அவங்க சேர்க்கிற சொத்து சுகம் அதெல்லாம் யாருக்காவது போகணும்ல அவங்க சேர்த்து வச்ச சொத்துகளை அனுபவிக்கிறதுக்கு நம்மால் பாசம் காட்டப்பட்ட யாராவது அவங்களுக்கு நம்ம கொடுத்து அது நினைக்குவாங்க அவங்களுடைய தள்ளாத வயசுல உதவுவதற்கு வளர்த்தா என்ன செய்வாங்க அந்த குழந்தைகள் நமக்கு உதவியா இருக்கும் என்ற மாதிரி எல்லாம் நினைத்து கொண்டு ஒரு குழந்தையை பிள்ளையாக எடுத்து வளர்க்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் பல பேருக்கு இருக்கிறது பல பேர் வளர்க்கவும் செய்கிறார்கள் இந்த எண்ணம் இருக்கிறது சில குடும்பங்கள் என்ன செய்யறாங்க இன்னொரு குழந்தையை எடுத்து வளர்க்கிறார்கள் ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த குழந்தையை எடுத்து நீங்கள் வளர்த்தாலும் சரிதான் வளர்க்கிறது தப்பு கிடையாது ஒரு அநாத பிள்ளையை எடுத்து வளர்த்து அதை உறுதுணையா இருந்து அதை அரவணைக்கிறது என்கிற வகையில அது தப்பாகாது ஆனால் வளர்க்கிறதுனால அது நம்முடைய பிள்ளை ஆகுமா வளர்க்கிறதுனால அந்த பிள்ளைக்கு நம்ம தாய் தந்தையர் ஆயிருவோமா என்று கேட்டால் அது சொல்லி திட்டவட்டமா என்ன மறுக்கிறது ஒரு தாய் என்று சொன்னால் யார் தாயி அல்லஹ குரான் வளர்ந்துனகும் ஒருத்தனுடைய தாயார்கள் யார் என்று சொன்னால் யாரு பெற்றார்கள் அவங்க தான் தாயி இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றா மட்டும்தான் தாய் பெறல என்று சொன்னா எடுத்து வளர்த்தோம் சொன்னா எந்த காலகட்டத்திலையும் அந்த குழந்தைக்கு அவங்க தாயாக ஆகவே முடியாது அல்லாஹ் திட்டவட்டமா குரான்ல சொல்றான் இன் உம்மகாத்துகும் இல்லல்லாயி வளர்த்தினகும் யாரு பெற்றார் வயித்துல சுமந்து பெருகிறார்களோ அவங்கதான் தாயி அவங்களை தவிர யாரும் தாயாக முடியாது அப்ப தாய்க்கும் அது மாதிரி எல்லாம் சொல்லிவிட்டான் தகப்பனுக்கு அதுக்கும் அதே மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுகிறான் மா ஜால அது அபுனாக்கும் நீங்கள் எடுத்து வளர்க்கக்கூடிய பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கவில்லை ஆம்பளை சொல்றான் நீங்கள் வளர்க்கிற பிள்ளைகளை உங்கள் சொந்த பிள்ளைகளாக அல்ல ஆக்கமாட்டான் அல்லாவிடத்தில் அது உங்க பிள்ளை இல்ல அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான் இந்த மாதிரியான பிள்ளைகளை நீங்க வளர்த்தாலும் அவங்களுக்கு தகப்பான்னு ஒருத்தர் இருப்பார்ல அவர் பேரோட நீங்க அழைக்கணும் இன்சில் அங்கதான் போடணும் நீங்க அப்துல் காதர் எடுத்து வளர்த்தீங்க இப்ராஹிம் தான் அந்த குழந்தைக்கு தகப்பனார்னு சொன்னா இப்ராஹிம் மகன் சொல்லணுமே தவிர உங்களுக்கு பிறக்காத ஒரு பிள்ளைய உங்க செய்யக்கூடாது சொல்லக்கூடாது முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல நாலாவது அஞ்சாவது வசனங்களில இந்த சட்டங்களை அல்லாஹ வந்து தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான் அப்ப குழந்தைய வளர்க்கிறது உதவி செய்தல் என்ற அடிப்படையில் தான் இஸ்லாத்துல அது அங்கீகரிக்கப்படுமே தவிர பிள்ளைகள் ஆவாங்களான்னா ஆக மாட்டார்கள் இதுல என்ன வித்தியாசம் பிள்ளைகள் ஆவாங்க ஆக மாட்டாங்க ஒரு குழந்தைய வளர்க்கறீங்க யாரோ எவரும் அந்த குழந்தை யாருன்னு தெரியாது உங்களுக்கு எந்த விதமான உறவும் இல்லாத ஒரு குழந்தைய நீங்க வளர்க்கறீங்க வைங்க ஒரு பதினெட்டு வயசுல ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தைய எடுத்து இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு முப்பத்தஞ்சு வயசு இந்த பெண்ணுக்கு ஆகும் பொழுது அந்த பையனுக்கு பதினேழு வயசு ஆயிரம்ல பதினெட்டு வயசுல ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தைய ஒரு சொன்னா அந்த குழந்தையா பையனுக்கு என்ன இந்த பொம்பளைக்கு முப்பத்தஞ்சு வயசு வரும்பொழுது ஆகி போயிடும் இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா அவனுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன் அவன் அந்நியன் குழந்தையா பொழுது வீட்டுக்குள்ள இருக்கிறதுங்கிற பஞ்சாயத்து ஒண்ணு ஆனால் நீங்க வளர்த்த பையன் வந்து ஒரு குறிப்பிட்ட வாலிப பருவத்தை அடையக்கூடிய நேரத்துல அவன் வந்து அந்த பெண்ணோட சேர்ந்து இருக்கும் பொழுது அம்மாவோட சேர்ந்து இருந்தான் என்று இஸ்லாம் எடுத்துக்கொள்ளாது என்னவாயிரம் எண்ணத்து தான் கொட்டி வளர்த்தாலும் தனித்திருக்க கூடாதுங்கிற ரூல் வந்து அங்க நிற்கும் ஆணும் பெண்ணு அன்னி ஆணும் அன்னிய பெண்ணும் தனித்திருக்க கூடாதுன்னு இருக்குது இல்லையா அந்த சட்டம் வந்து அங்க வந்து குறுக்க நிக்குமா இல்லையா அவனுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரத்த சம்பந்தம் ஒண்ணுமே இல்லையே அப்புறம் எப்படி நீங்க அம்மானு கிட்ட சொல்லுவீங்க குழந்தையா இருக்கும்போது அம்மா பிள்ளைன்னு சொன்னா எந்த பஞ்சாயத்தும் கிடையாது சட்ட சிக்கல் ஒண்ணு வராது ஆனா எங்க சட்டச்சிக்கல் வர பருவ வயதை அடைந்து விட்டார்களே ஆனால் சட்டச்சிக்கல் வருமா இல்லையா அதே மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய எடுத்து வளர்க்கிறோம் ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து பொம்பளை பிள்ளைய எடுத்து வளர்க்கிறாங்க குழந்தையா இருக்கும்போது பஞ்சாயத்து கிடையாது அது பதினஞ்சு வயசுல பருவ வயசு அடைஞ்சிச்சுன்னு வைங்க அப்ப இந்த அப்பனுக்கு யாரு அப்பன்னு சொல்லி வளர்ப்பு அப்பா இருக்கிறான அவனுக்கு அந்த பொண்ணுக்கு உள்ள உறவு என்ன அவ யாரோ அவ யாரோ தான் அவன் யாரோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்ப என்ன சிக்கல் வருது அந்த தகப்பன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அவனை மகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவளோட இஸ்லாமிய சட்டப்படி தனியா இருக்க முடியாது அதனால மகள் ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோட எப்படி இருக்க முடியுமோ அப்படித்தான் இருக்க முடியுமே தவிர இவர் வீட்டுல போகும்போது அந்த மகன் மட்டும் தான் வைங்க இல்லமா நான் வரலன்னு போயிருந்தேன் வெளியே பேருக்கு அப்பன்னு சொல்லி அஞ்சு வயசா இருக்கும்போது பிரச்சனை இல்ல பத்து வயசா இருக்கும்போது பிரச்சனை இல்ல அது ஒரு பருவ வயசு அடைஞ்ச பிறகு சட்டம் அமலாயிருமே அப்ப அந்த புள்ளையே இருக்குன்னு வைங்க வாப்பாடத்தில் போனார் வாப்பா நான் தனியார் கடி போயிட்டு வாங்க வேண்டியதான் இது வாப்பா பழக சட்டம் இல்லை அப்ப வந்து வளர்ப்பு பிள்ளைங்கிற வழக்கு தப்பு கிடையாது எங்க சிக்கல் வரும்னு கேட்டா அந்த ஆணோ பெண்ணோ பருவ வயசு அடையக்கூடிய நேரத்தில் ஆணா இருந்தா அந்த பெண்ணுக்கும் அவனுக்குள்ள பஞ்சாயத்து வந்துடும் பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு அவன் அப்ப சொல்லிட்டு இருக்கிறான அவனுக்கு மத்தியில் ஒரு வகாரம் வந்துடும் மார்க் அடிப்படையில் அப்ப தனித்திருக்க கூடாதுங்கிற ஒரு சட்டம் வந்து அங்க வந்து நிற்கும் அப்ப இத கவனத்து வளர்க்கிறதா என்ன யோசிக்கணும் பாசத்தை கொட்டி வளர்க்கிறோம் வளர்த்து போட்டு கடைசியில பாஞ்சு வயது என்ன செய்ய முடியாது அவங்க பிள்ளைன்னு சொல்லி ஒன்னா ரெண்டு பேரும் ஒன்னா பயணத்தை அனுப்பிவிட முடியுமா வெளியே போற அந்த பிள்ளையோட சேர்த்து அப்பன்னு சொல்லி வச்சிட்டு போக முடியுமா முடியாது மார்க்கத்துல ஏன் அவன் அவ வந்து உனக்கு பிள்ளை கிடையாது நீ நான் பெத்த அப்படின்னு இஸ்லாம் வந்து கேட்குது அப்ப இது ஒரு முக்கியமான சட்ட சிக்கல் வருது இதுல நீங்க வழக்கு ஆசைப்பட்டீர்கள் சொன்னா நீங்க என்ன செய்யணும் இந்த சட்ட சிக்கல் வராம எந்த பிள்ளை எடுத்து வளர்த்தால் எந்த பிள்ளை இயற்கையாகவே உங்களுக்கு மகரமா இருக்குமோ மகரமான உறவினர்கள் எடுக்கிறேன்னு வைங்க உறவினர்ல அண்ணம் பிள்ளைன்னு என்று சொன்னா உங்களுக்கு பிள்ளையா போயிடுதுல அண்ணம் பிள்ளை தக்கா புள்ள தங்கச்சி புள்ள என்று இருக்குமே ஆனால் அது என்ன ஆயிடுது வளர்க்கறதுனால உங்க உங்க பிள்ளைங்க அப்ப மகரம் ஆயிடுது பெரிய பிள்ளையா இருந்தா கூட நீங்க என்ன செய்யலாம் தனித்து இருக்கலாம் அப்ப குழந்தை எடுத்து வளர்க்க ஆசைப்படக்கூடியவர்கள் வெளியிலிருந்து எடுத்தீர்களே ஆனால் அந்த உறவு முறை என்ன செய்யும் பருவ வயசு அடையும் பொழுது மார்க்க சட்டப்படி சேர்ந்திருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு போயிடும் தனித்தனியா இருக்கணும் ஒரு நிலைமை ஏற்பட்டு போயிரும் அது மாதிரி அண்ணம் புள்ள அக்கா புள்ள தங்கச்சி புள்ள எந்த பிள்ளை மகரம் நம்ம சொல்லியிருக்கோம்ல புலிஸ்ட் முன்னாடி நம்ம சொல்லி யாரெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு ஹராமான உறவில் இருக்கிறார்களோ அந்த மாதிரி ரிலேஷன்ல பிள்ளைகள் இருக்க தானே செய்யும் அது மாதிரியான ஒரு இருந்து ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்தோமே ஆனால் வளர்ப்பு பிள்ளையா இல்லாட்டா கூட அந்த பிள்ளை நம்ம வீட்டில் இருக்கலாம்ல ஒரு பெண் இருக்கிறாங்க அவங்க அக்கா மகன் பெரிய பையனா இருக்கான் வழக்கம்லாம் கிடையாது ஒன்னா இருக்கலாம்ல அக்கா மகனோட இருக்கலாம்ல அப்ப நீங்க என்ன செய்யுங்க உங்க அக்கா மகன் தங்கச்சி மகன் இந்த மாதிரி உறவுகள்ல உங்களுக்கு ஏதாவது குழந்தை ஆசைப்பட்டால் குழந்தை வளர்ப்பு ஒரு ஆசையெல்லாம் வரலாம் அந்த ஆசைப்படும் பட்டியல்களை வளர்ப்பது தப்பு கிடையாது அது பருவ வயசு அடைஞ்ச பிறகு நீங்க வெட்டி விடணும் ஒண்ணு வெட்டி விடாமலே உங்க வீட்டோட வைத்துக் கொள்ள நினைத்தீர்களே அப்ப என்ன பண்ணணும் அதுக்கு மகரம் ஆகாத உறவினர்களை நீங்க தேர்ந்தெடுத்தால் இந்த சிக்கல்லது நிஞ்சிடலாம் வீடு கட்டு விடலாம் இது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து என்னன்னு கேட்டா இந்த மாதிரி அந்த வளர்க்கக்கூடிய நேரத்துல அக்கா போலையே தங்கச்சி பிள்ளையை ஏதோ அண்ணன் அன்னம்புள்ளைய எடுத்து வளர்க்கறீங்க இப்படி வளர்க்கக்கூடிய நேரத்துல வந்து நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா அந்த குழந்தைய கரெக்டா சொல்லி தான் வளர்க்கணும் வேற யாருடைய உயிரணுவுக்கும் வேற யாருடைய சினை முட்டைக்கும் பிறந்திருக்கிற ஒரு புள்ளைய உங்களுக்கு அந்த பிள்ளையுடைய உற்பத்தியில எந்த ஒரு பங்கும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவர்களை அவர்களின் தந்தையின் பெயரால் தான் அழைக்கணும் வீட்டுல வளர்க்கும் போது குழந்தைக்கு என்ன சொல்லி வளர்க்கணும் இதுல நிறைய பேர் இந்த வளர்க்கணும்னு வளர்க்கப்பட்டு மார்க்கத்துல ஒண்ணு இருக்குது கடைசியில ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருபது விவரம் தெரியும் போது இவர் இல்ல நம்ம வாப்பா இந்த அவர் தான் வாப்பான்னு தெரிஞ்சுன்னு வைங்க விருத்தம் அந்த பிள்ளைகள் வருமான இதுல அம்மா இந்த அவங்க தான் அம்மான்னு தெரிஞ்சவங்க விருத்து போயிரும் சொல்லும் போதே அதை மறைக்காம குழந்தையா இருக்கும் பொழுது அதை சொல்லி இந்த அப்பா நாங்க ஆசைக்காம எடுத்து வளர்க்கிறோம் அவங்க பாப்பா அவர் தான் உங்க உம்மா அவர் தான் சொல்லிவிட்டு நாங்க பாசம் காட்டுறோம்னு சொல்லி வளர்த்தோம் அந்த குழந்தை ஏமாத்தின குற்றமும் வராது நாளைக்கு தெரியும் தெரியும் பொழுது ஒரு குழந்தைக்கு மன ரீதியா பாதிப்பு வருமே பெரிய மெண்டல் ஆகி போயிடும் அந்த மாதிரி மன ரீதியான ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு இது உதவும் அதனால உள்ளத சொல்லிதான் வளர்க்கணும் ஊர்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது உங்க பேரை போட்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்கறீங்களா பாபா பேர் பேர் கேட்பான் பாபா உங்க பேரை சொல்லி நீங்க பிறலையில வளர்க்கத்தானே செய்யறீங்க பாப்பா தான் சொல்லணும் தகப்பனார் யாருன்னு கிட்ட என்ன செய்யணும் ஒரிஜினல் தகப்பனார சொல்லணும் சில சில நேரத்துல தகப்பன் யாரு தாய் யாருன்னு தெரியாத பிள்ளைய கூட எங்களுக்கு வளர்க்குவோம்

தாய் யாருன்னு தெரியாத காரணத்துல எல்லாம் தாய் ஆக மாட்டீங்க இந்த ஃபார்மாலிட்டியாக தாய்ன்னு சொல்ற தாய்மார்களேங்குறோம் அந்த தாய் வேற சும்மா சொல்லிக்கிறது வேற தாய் தான் சொல்லி என்ன செய்யக்கூடாது ஒரு கடையில சாமான் அவங்க என்னம்மா அடுத்த அவரை பொம்பளைன்னு கேட்போம் அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா நான் இன்னொன்று அம்மாவை நான் பெற்றன்னு கேட்டக்கூடாது அந்த அம்மாவுக்கு என்ன அர்த்தம் அது சும்மா சாதாரண பேச்சு வார்த்தையில் உள்ளே அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சீரியஸை சொல்லக்கூடாது அதனுடைய யதார்த்தமான ஒரு அர்த்தத்துல என்ன செய்யக்கூடாது சகோதரர்களேன்னு கூப்பிடுறோம் அது நம்ம எல்லாத்துக்கும் ஒரே தாய் தானே இருக்கீங்களாமா சகோதரன் பேசுறோம்ல அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்த மார்க்கத்தில் தப்பு இல்ல நெசமாவே எழுதும்போது சொத்து வாங்கும்பொழுது பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு அடிப்படை நம்ம சமூகத்துல கூட சின்ன பாப்பா பெரிய பாப்பான்னு கூப்பிடுவாங்க சில ஊர்கள் என்ன செய்வாங்க சின்ன வாப்பான்னு சொல்லி கூப்பிடுற ஊர்களும் இருக்குது பெரிய பாப்பான்னு கூப்பிடுற ஊர்களும் இருக்கிறது சின்ன வாப்பா பெரிய பாப்பா இப்படிதான் கூப்பிடுவாங்க பாப்பான்னு கூப்பிடக்கூடிய ஊர்களும் இருக்கிறது அதெல்லாம் தப்பு கிடையாது என்ன நம்ம தானே சொல்றோம் மேடையில் சொல்ற மாதிரி தான் தாய்மார்களே தகவல்களேங்கிற மாதிரி அப்படி சொன்னால் பிரச்சனை இல்ல நான் தான் அப்படி சொன்னா விபரீதமா போயிடும் விவகாரமா போயிடும் சரியா அந்த மாதிரி சொல்லக்கூடாது தத்தெடுத்தல் என்பது வந்து இது ஒரு ரூல் வருது அடுத்து என்னன்னு கேட்டா வாரிசு உரிமை இருக்கு இல்லையா வாரிசு உரிமை சொத்துல இருந்து பிள்ளைக்கு பங்கு இருக்குது தாய் சொத்துல இருந்து பிள்ளைக்கு பங்கு இருக்கிறது நீங்க ஒரு பிள்ளை எடுத்து வளர்த்துட்டீங்க நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கும் போது மண்டையை போட்டீங்க இறந்துட்டீங்க உங்க சொத்து வந்து வளர்ப்பு பிள்ளைக்கு போகுமா இந்து லாவில் போவோம் இஸ்லாம் லாவில் போகாது இந்து சட்டப்படி என்ன செய்யும் வளர்ப்பு பிள்ளைகள் வந்து அப்ப பிள்ளைகள் தான் பிள்ளைகள் அந்த வந்துடும் அப்ப தகப்பன் சொத்து மகனுக்கு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யும் நான் மகன் தான் கிளைம் நான் வந்து இந்த பிள்ளைக்கு நான் அந்த மகன் நீ இந்த பெத்தன்னு நான் பெக்களை வளர்த்தேன் இந்த தச்சு எடுத்து ஆதாரம் அப்படின்னு காட்டினால் கோர்ட் என்ன செய்ய இந்துக்களா இருந்தால் இந்துக்களுக்கு மத்தியில் உள்ள வளர்ப்பு பிரச்சனையாக இருந்தால் இவர தகப்பனும் ஒத்துக்கொள்ளும் இந்த உதாரணமா பண்ணாங்க பெரிய வயசுல அவங்க சொத்து வாரிசு இல்லையா முந்திஸ் முடியாது முந்த நாள் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க பொம்புளையும் தத்தெடுத்து வளர்க்கலாம் சொல்லி அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம் நான் தத்தெடுத்திருக்கிறேன் சொன்னால் அது என்னவாக அங்க செல்லணும் இங்கு செல்லாது அப்ப நீங்க ஒரு பிள்ளைய எடுத்து வளர்க்குறீங்க நீங்க வந்து எதுக்காக வளர்க்குறீங்க நம்ம சொத்து பத்தனா அந்த பிள்ளைக்கு போட்டு நினைச்சுதான் வளர்க்கறீங்க அப்படி வளர்த்தீர்களே ஆனால் நீங்க ஒன்னும் சொல்லாம போயிட்டீங்கன்னா போய் சேராது உங்க அண்ணன் தம்பிக்கு போகுமே தவிர யாரையும் எவரும் அந்த பிள்ளைக்கு போய் சேராது நீங்க தான் வளர்த்தாலும் சரி மகள் பாசம் காட்டினாலும் சரி ஒன்னும் சொல்லாம தெரிஞ்சு மோத்தா போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய சொத்துக்கள் யாருக்கு கிடைக்காது அந்த பிள்ளைக்கு கிடைக்காது அல்லது அந்த புள்ள பெரிய கோடி சொன்னா இளைஞனா வந்து சம்பாரிச்சு பெரிய வசதி ஆகி போய் பெரிய கோடிகளுக்கு அதிபதியா போய் அவன் முன்னாடி செத்துட்டான்னு வைங்க நீங்க அப்பன்னு சொல்லி உங்களுக்கு சொத்து கிடைக்காது ஏன் நீங்க இஸ்லாமிய அடிப்படையில் அவன் அந்த மாதிரி வந்து விடுகிறது அப்ப நம்ம என்ன செய்யணும் நீங்க நிஜமாகவே நம்ம ஒரு பிள்ளைய வளர்க்கிறோம் அந்த இந்த பிள்ளை ஆனா கொஞ்சம் மகிழ்வதற்கு நமக்கு தான் வளர்க்கணும் வளர்க்குறது தப்பு இல்ல வளர்க்கறது உதவி செய்யறது ஒண்ணு தப்பு கிடையாது அந்த வளர்க்கும் போது நீங்க என்ன செய்யணும்னா நம்ம மூத்தா போயிட்டோம்னா இவ்வளவு பாசம் கொட்டி இந்த வளத்த பிள்ளைக்கு ஒண்ணும் கிடைக்காது கிடைக்கணும் தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி உயிரோட இருக்கும்போது செட்டில்மெண்ட் ஏதாவது பண்ணலாம் உயிரோட இருக்கும் பொழுது என்னோட இந்த சொத்து இந்த பிள்ளைக்கு அந்த சொத்து இந்த பிள்ளைக்கு என்று எழுதி அந்த மௌத்துக்கு பிறகு வாரிசு முறையில தான் கிடைக்காது உசுரோட இருக்கும்போது யார் பண்ணாலும் கொடுக்கலாம்ல தெருவுல போன ஆள் கூட எழுதி வச்சுட்டு யார் கேட்க முடியுமா நம்ம சொத்தை வந்து யாருக்கு வேணாலும் ஒரு புறம்பு கூட எழுதி வைக்கலாம் எவனு கேட்கல நம்ம சொத்து யாருக்கு வேணாலும் நம்ம எழுதலாம் அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யணும் நம்ம இந்த பிள்ளை வளர்க்கணும் அதுக்கு ஏதாவது கிடைக்கணும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்களே ஆனால் அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும் உசுரோடு இருக்கும் பொழுது அதுக்கு என்ன கிடைக்கணும் நீ ஆசைப்படுறீங்களோ ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்குதா ஒரு ஐம்பது லட்ச பிள்ளைக்கு வச்சிருவோம் இன்னொரு ஐம்பது லட்ச நம்ம மற்ற சொந்த பண்ணங்கள் மூத்துக்கு பேர் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலாம் நீங்க ஏதோ உங்களுக்கு முடிஞ்சத அது மாதிரி உசுரோட இருக்கும்போது கணக்கெல்லாம் கிடையாது எவ்வளவு வேண்டாலும் கொடுக்கலாம் அந்த மாதிரி வந்து எழுதி வச்சிட்டு தான் நீ செய்யணுமே தவிர மௌத்தா போன வாரிசு முறையில் கிடைக்குன்னு நினைச்சேன் வைங்க கிடைக்காது இஸ்லாமிய சட்டத்திலையும் கிடைக்காது இந்தியாவுடைய சட்டத்திலையும் முஸ்லீம்கள் சொல்லிட்டா உங்களுக்கு கிடைக்காது இந்தியாவில் முஸ்லீமுக்கு என்ன சட்டம் பர்சனல்லா இருக்குது இவங்க முஸ்லீம் அதனால கிடைக்காது கோர்ட் போட்டா கோர்ட் என்ன சொல்லுவான் ஆமா இஸ்லாமியர்களுக்கு அந்த சட்டம் கிடையாது உங்களுக்கு கிடைக்காது நம்ம இந்தியாவில் இருக்கிறோம் இஸ்லாமிய சட்டத்தை பாதிக்க நினைக்க கூடாது பாதிக்கும் நீங்கள் இந்தியாவுல இருந்தாலும் என்ன செய்யும் இந்தியாவுடைய கோர்ட்ல எந்த சட்டம்தான் தான் வாரி கல்யாணம் இதுல எல்லாம் முஸ்லீமுக்கு தனி சட்டம் அந்த சட்டத்துல அரசாங்கம் தலையிட முடியாது இந்த சட்டத்தை வச்சுதான் கோர்ட்டை தீர்ப்பளிக்கும் உங்க மார்க்கத்தில் கிடையாது கோர்ட்டுக்கு போனா இந்துக்களுக்கு தான் அந்த சட்டம் முஸ்லீமுக்கு கிடையாது அதனால நீங்க என்ன செய்யணும் இந்த வளர்ப்பு விஷயத்தை இந்த மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும்